சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தாக்குதலுக்கு தயாராகுங்கள், கவுதிகள் மின்னஞ்சல் எச்சரிக்கை. முதல் முறையாக இஸ்ரேல் படைகள் மீது லெபனான் ராணுவம் துப்பாக்கி சூடு. ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம். காசா தாக்குதலில் மூன்று மூத்த கமாஸ் தலைவர்கள் பலி, இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு. லெபனான் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் ஆயத்தம். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செங்கடல் பாதையில் பயணிக்கும் கப்பல்களுக்கு ஈரான் ஆதரவு கவுதிகள் மின்னஞ்சல் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வருகின்ற நிலையில் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து செங்கடல் பாதையில் பயணிக்கும் சுமார் நூறு கப்பல்கள் மீது கவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்கள் இரண்டு கப்பல்களை மூழ்கடித்து மற்ற ஒன்றை கைப்பற்றி குறைந்தது நான்கு கடற்படையினரை கொன்றுள்ளனர். இந்த நிலையில் தாக்குதல் தொடர்பில் எச்சரிக்கும் மின்னஞ்சல்களை கப்பல் நிர்வாகங்களுக்கு மே மாத இறுதியில் அனுப்பியுள்ளனர். குறைந்தது ஆறு கிரேக்க கப்பல் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை செய்துள்ளனர். கப்பல் நிர்வாகங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பிய விவகாரத்தை கவுதிகள் உறுதி செய்ய மறுத்துள்ளனர். கவுதிகள் அளித்த நெருக்கடியால் பல சரக்கு கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி மிக நீண்ட பாதையில் செல்ல வேண்டும் என்று நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் சூயஸ் கால்வாய் வழியாக போக்குவரத்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன் மாதத்திற்கு சுமார் இரண்டாயிரம் கப்பல்கள் என இருந்து ஆகஸ்டில் எண்ணூறு ஆக குறைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிஸ்புல்லா அமைப்பினர் லெபனானில் இருந்தபடி இஸ்ரேலை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகின்றது. இதில் கிஸ்புல்லா அமைப்பின் பல முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து லெபனானின் தலைநகர் பெய்ரூட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் போரில் இதுவரை இஸ்ரேல் படைகள் மீது கிஸ்புல்லா மட்டுமே தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் முதன்முறையாக இஸ்ரேல் படைகள் மீது லெபனான் ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் லெபனான் ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ராணுவம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. லெபனானில் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத தளம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அங்குள்ள எண்ணெய் ஆலைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் திட்டமிட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிக்க இதுவே சரியான தருணம் என்று தெரிவித்துள்ள இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் நப்தலி பென்னட் ஈரான் மீதான தாக்குதலை உடனடியாக தொடங்க இஸ்ரேல் அரசை வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதல் குறித்து ஜி செவன் நாடுகளின் தலைவர்களுடன் தொலைபேசியில் பேசிய ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் முழு ஆதரவு உள்ளது. அதே சமயம் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை அமெரிக்கா ஆதரிக்காது என்று கூறினார். மேலும் ஈரான் மீதான பதில் தாக்குதலில் பங்கேற்கப் போவதில்லை என்று பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய இரு நாடுகளும் அறிவித்துள்ளன. புதிதாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் வழக்கத்திற்கு மாறான பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மூன்று மாதங்களுக்கு முன்பு நடந்த தாக்குதலில் மூன்று கமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் கடந்த ஆண்டு முதல் பாலஸ்தீன கமாஸ் அமைப்புடன் இஸ்ரேல் போரில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த வான்வழி தாக்குதலில் கமாஸ் அரசின் தலைவர் ரகி முஸ்தகா கொல்லப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் கமாஸின் அரசியல் பணியகத்தின் பாதுகாப்பு பணியகத்தில் இருந்து சமையல் சிராஜிம் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் கமாண்டர் சமி ஓடாவும் கொல்லப்பட்டார். இதில் டிராஃப்கி முஸ்தகா சீனியராக செயல்படுகின்றார். அவர் கமாஸ் படையின் முடிவுகளை எடுப்பது வழக்கம். கமாஸ் தலைவர் ஜாகா சின்வாரின் வலதுகரமாக முஸ்தா அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் முஸ்தாவை சர்வதேச பயங்கரவாதியாக அமெரிக்கா அறிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு லெபனானில் இருந்து பொதுமக்கள் விரைவில் வெளியேற இஸ்ரேல் வியாழக்கிழமை எச்சரிக்கை விடுத்ததன் மூலம் தற்போது ஐநா அறிவித்துள்ள பாதுகாப்பு மண்டலத்தின் வடக்கு பகுதிகளில் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் ஆயத்தமாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேல் தாக்குதலால் பெய்ரூட்டில் சல்பர் போன்ற வாசனை பரவியதாக தெற்கு லெபனான் மக்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளையில் பாஸ்பரஸ் குண்டுகளை இஸ்ரேல் பயன்படுத்துவதாக லெபனான் அரசின் தேசிய செய்தி தொலைக்காட்சியும் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் உடனடியாக பதிலளிக்கவில்லை. ஏற்கனவே தெற்கு லெபனானில் பாஸ்பரஸ் குண்டுகளை இஸ்ரேல் பயன்படுத்தியதாக பல்வேறு மனித உரிமைகள் அமைப்புகளும் குற்றம் சாட்டின. மேலும் லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இருபத்தி எட்டு மருத்துவ பணியாளர்கள் உயிரிழந்ததாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய காசா போருக்கு பிறகு தங்கள் நாட்டில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை நூற்றி இருபத்தி ஏழு குழந்தைகள் உட்பட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சர் பிராஸ் அபைது தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.